கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவே என்கிறார் திருவள்ளுவர். அத்தகைய வெள்ளத்தால் அழியாத, வெந்தனலால் வேகாத, காலத்தால் மறையாத, கொடுத்தாலும் குறையாத, கள்வர்களால் கொள்ளத்தான் முடியாத கல்வியின் சிறப்பை பற்றி பேசவிருக்கும் நான் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் பணிவுடன் வணக்கம் என்று பொருளில் விழைகிறேன். கல்வி என்பது ஒரு மனிதனை முழுமையாக்கும் கருவி. மனிதன் உள்ளே புதைந்து கிடக்கும் அறியாமையை தோண்டி எடுத்துவிட்டு அறிவால் நிரப்பப்படுவதே கல்வி. ஒருவன் தான் பெற்ற கல்வி அவனுடைய 7 பிறப்பிற்கும் தொடர்ந்து வரும் என்பது வள்ளுவரின் வாக்கு. அதனால்தான் நம் பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி நட்சத்திரம் ஆயிரம் அமைக்கினும் உயர்ந்தது ஆங்குரை எழுத்தறிவித்தல் என்கிறார். கல்வி மனிதனின் தன்னம்பிக்கையை வளர்க்கிறது, ஒழுக்கத்தை புகட்டுகிறது, எதிரில் வரும் இன்னல்களை திறம்பட கையாளச் செய்கிறது. எனவேதான் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றனர் சான்றோர். கல்வி கற்க காலமே இல்லை எனலாம். ஆனால் இளமையில் கல் சிலை மேல் எழுத்து என்கிறது ஆத்திச்சூடி. ஏனெனில் இளமையில் கற்பது பசுமரத்தாணி போல எளிதில் மனத்தில் பதியும். அதனால்தான் மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்கிறார் மூதுரையில் ஔவையார். மனிதன் தான் கற்ற கல்வியை கொண்டு அறிவை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். மனித வாழ்வின் உயர்வான எண்ணங்களும் உன்னதமான குணங்களும் தோன்ற கல்வி மிகவும் அவசியம். அதனால் தான் காமராஜர் அவர்கள் பள்ளிக்கூடங்கள் கட்டினார், மதிய உணவு கொடுத்து கல்வி வளர்த்தார். படிப்பால் மட்டுமே பாராள செய்யலாம் என்ற அப்துல் கலாமின் வரிகள் அதை மெய்ப்படுத்துகின்றன. பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி பாரதிதாசன் அவர்கள் கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைத்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்கிறார். அது மட்டுமா, ஒரு பெண்ணிற்கு கொடுக்கும் கல்வியால் அவள் குடும்பமே பயன்பெறும். மலைவாழி அல்லவோ கல்வி, அதை வாயார உண்ணுவாய் போயேன் புதல்வி என்று கல்வி கற்க அனுப்பினார். கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி. கல்விக்கு முடிவில்லை. கல்வியின் வேர் கசப்பானதாக இருந்தாலும் பழம் இனிமையானது. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு, எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் போன்ற சொற்றொடர்களால் கல்வியின் சிறப்பு உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாக தெரிகிறது. எனவே இத்தகைய சிறப்பு மிக்க கல்வியை கற்று நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை பல சேர்க்க கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களின் பிறந்த நாளாம் கல்வி வளர்ச்சி நாளில் உறுதியேற்போம். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை நிற்க வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.